எப்படி தான் சிக்கன் குழம்பு செஞ்சாலும் ருசியாகவே இல்லையா? அப்போ கவலையே படாதீங்க. நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் கோழி குழம்பு வச்சிங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் உங்கள் ப்ராய்லர் கோழி குழம்பு அப்படி கம கமன்னு மணக்க மணக்க இருக்கும். ஸோ வாங்க, இவ்வளோ சூப்பரான ப்ராய்லர் கோழியை நாட்டுக்கோழி குழம்புல எப்படி மெத்தடில் செய்யலான்றதை பார்த்திலாம் வாங்க. இந்த கோழி குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சில பொருட்களை நான் இடித்து சேர்க்குறேன். அதனால தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லா மணக்க மணக்க பக்கத்து தெரு வரைக்கும் மணக்குங்க. அந்த அளவுக்கு ருசியான மணக்க மணக்க கோழி குழம்பை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், எப்படி செய்யலான்னு. இதுக்கு இந்த கோழி குழம்பு செய்யறதுக்கு முதல்ல வந்து நம்ம அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ரொம்ப வதக்கி வந்து இதில் செய்ய போகிறோம். இப்போ குக்கிங் ஆயில் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை, சோம்பு, பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் மெலிசா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓவரால் நல்லா வதங்கட்டுங்க. இந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ பூண்டு இஞ்சியை வந்து நல்லா இடித்து நச்சு போடுங்க. அப்போ தான் வந்து இந்த கோழி குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் இருக்கும். நைஸாக அரைக்க வேண்டாம். தக்காளி பழம் நல்லா ரெண்டு பெரிய பழமாக போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து கரெக்டாக ஒரு கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கல்லீரல், ஈரல் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. சேர்க்காம நல்லா மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இப்போ தண்ணி எல்லாமே வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் உங்கள் வீட்டில் வந்து அரைச்சி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த குழம்பு மிளகாய் தூளில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ராய்லர் கோழி குழம்பு வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்புல எப்படி செய்யலான்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை ஃபுல்லாக வந்து நல்லா வதக்கணும். உடனே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா சல சலன்னு கறி பார்த்தீங்கன்னா சக்க சக்கையாக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வதக்கி செய்கிறீங்களோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து நல்லா வந்து வதக்கி விறகடுப்பில் குக் பண்ணுவாங்க. நம்ம விறகடுப்பில் செய்யும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மண்பானையில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு ஸ்பூன் வந்து கல் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ உப்போடு சேர்ந்து கறி வந்து முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இன்னமும் வந்து நம்ம மூடி போட்டு தான் நம்ம குக் பண்ண போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து வறுவலுக்கு மாதிரியே ரெடி பண்ணிக்கிட்டு தான் கடைசியாக வந்து குழம்பு வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக வந்து எடுத்து கொடுக்கும். அதனால நான் இப்போ மூடி போட்டேன். பாருங்கள், மறுபடி வந்து மிளகாய்த்தூள், எண்ணெய், மசாலாக்கெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகத்தூள் கடைசியாக நம்ம சேர்க்கணும். இதில் கொத்தமல்லி தழைகளை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கறி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு வெந்துடும். நல்ல மசாலாக்கள்லாம் இதில் வந்து இறங்கியிருக்கு. அதோட இல்லாமல் மிளகு ஜீரகமும் நம்ம இடித்து நச்சு போட்டிருக்கிறோம். செம்ம சூப்பரான ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இந்த டைமுக்கு கரெக்டாக மூணு கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கோழி குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம். ஒரு கிலோ கோழி குழம்புக்கு நான் சொன்ன மிளகாய் தூள் அளவுகளே வந்து போதுமானதாக இருக்கும். இதில் வந்து காரம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்பூன் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் சோம்பெல்லாம் நம்ம வந்து அரைச்சி இதில் சேர்க்க போகிறதே கிடையாதுங்க. இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பரான ஒரு கிலோ கோழி குழம்பையும் ஒரு நிமிஷத்தில் நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் குயிக்காக வந்து நம்ம செஞ்சலாம். இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. இதில் எண்ணெய், மிளகாய்த்தூள் எல்லாமே மசாலா ஃபுல்லாக வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய அந்த கடைசி பொருள் தாங்க பூண்டு. பூண்டை வந்து ஒன்று ரெண்டாக உரக்கல்ல தட்டிட்டு நச்சிட்டு இடித்து இதில் சேருங்க. இது இப்படி சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா நல்ல மணக்க மணக்க பக்கத்து தெரு வரைக்கும் நம்ம வைக்கிற கோழி குழம்பு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ மூடி போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி நீங்கள் பரிமாறலாம். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் வந்து ப்ராய்லர் கோழி குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் சிக்கன் வாங்கினீங்க ஒரே ஒரு முறை நான் சொல்கிற மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.